அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2024 அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்திருக்கணும். வராதனால பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியில் வந்து குழப்பம். 2027 வந்தாலும் இவரெல்லாம் பெருசாக ஓரளவுக்கு செய்வேன்னு சொல்ல முடியாது. இவர் மொத்தம் வந்து நடிகை படத்தில் நடிக்கிற மாதிரி வந்து அரசியல் நடிக்கணும்னு பார்க்குறாரு.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா வா வா.
வேற வழி இல்லை, அரசியலுக்கு அவர் வந்து தான் ஆகணும். நாடு வந்து அவ்வளோ கெட்டு போயிருச்சு. நான் நிறைய நிறைய பேர் செத்து போயிட்டாங்க இப்போ ரீசெண்ட் டேஸில். அங்கதான் அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு, தானும் அரசியல்வாதின்னு ப்ரூவ் பண்ணி போயிருக்காரு. போயிட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு சப்போர்ட்டிவாக இருந்துட்டு இருக்காரு. ஸோ ரொம்ப நல்ல விஷயம்தான்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
திடீர்னு ஒரு நோட்டீஸ், அந்த 50 பேர் இறந்துட்டாங்க இல்லையா? ஸோ அந்த அதுக்காக திடீர்னு வந்து அரசு மேலே அரசு தான், அரசோட அலட்சியம் தான் காரணம் அப்படின்னு மாதிரி சொன்னார். திடீர்னு அங்கே போய் நிற்கிறாரு. அதெல்லாமே வந்து தான் வந்து ஒரு பெரிய அப்டேட் தான் நமக்கு. ஸோ படத்துலேருந்து தான் வரணும், அப்டேட் இல்லை. ஸோ இந்த மாதிரியும் வந்து டக்கு டக்குன்னு ஏதோ ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் மாதிரி டக்கு டக்குன்னு குத்துனுங்கிறாரு. அதுவே பெரிய அப்டேட் தான்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
தெரியல, அவர் இன்னும் அரசியல முழுமையா இறங்கி இன்னும் செயல்பட ஆரம்பிக்கல. இப்பொழுதுக்கு தான் போயிட்டு இருக்காரு. அதை பார்த்தாங்க சொன்னாங்க. அவர் முன்னையே போயிருக்காருங்களே, தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கே போய் பார்த்தவருங்க. இது ரெகுலரா பாக்குறது இல்லைங்க, இது அவர் எப்பயும் பண்றதுதான்.
கண்டிப்பாக அது எடுபடாது. ஏன்னா இவர் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த அரசியலுக்கு வந்து அப்படி பிளான் பண்ண போகிறார். திடீர்னு 2 வருஷத்துல வந்து அரசியலுக்கு வந்து நான் வந்து அதை பண்ணி இதை பண்ணி சொல்லி சும்மா பசங்களை கூப்பிட்டு, ஸ்கூல் பசங்களை கூப்பிட்டு, என்ன விளையாட்டு பசங்களோட ஜோல்டிங் பண்ணுறாரா வந்து கண்டிப்பாக இவர் அரசியல் பண்ணல.
ஏன்னா அரசியல் பணிகள் தானே செஞ்சுட்டு இருக்காரு.
என்ன அரசியல், என்ன கள்ளக்குறிச்சி ரிசீவ் என்ன பண்ணாரு, என்ன பண்ணாரு, என்ன பண்ணாரு? பார்க்குற எல்லாரும் போய் பார்க்குற எல்லாரும் போய் பார்க்குறாங்க. இந்த ஆள் பார்த்து என்னத்தை பண்ணாப்ல, என்னத்தை பண்ணாப்ல சொல்லு. ஆளோட ஒரு ஃபேமிலி ஆறுதல் சொல்லு, எல்லாம் சொல்றா தம்பி. இதெல்லாம் வந்து இதெல்லாம் தம்பி, அதெல்லாம் எத்தனை வருஷம் கொடுக்குறாப்ல, எத்தனை வருஷம் கொடுக்குறாப்ல, எத்தனை வருஷம் அதை கொடுக்குறாரு அவரு? அது எப்படி 2 வருஷம் இந்த அரசியல் வந்து அவர் செய்யணும்னா அந்த அளவுக்கு சினிமாவில் இருந்தால் பெரிய ஆளாயிர முடியுமா? குறைஞ்சது ஒரு 10 வருஷம் வந்து அரசியல் இருந்திருக்கணும், பொதுமக்கள் பணி செஞ்சிருக்கணும். திடீர்னு 2 வருஷத்துல இருந்து நான் வந்து அதை பண்றேன் இதை பண்றேன்னா ஸ்கூல் பசங்களை கூப்பிட்டு விளையாட்டாது. இவர் செய்யறதை பார்த்தீங்கன்னா விளையாட்டு மாதிரி தான் ஸ்கூல் பசங்களை வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் 24லேயே வந்திருக்கணும். அப்படிங்கிறது இவர் 2 வருஷமாக தான் இதுக்கு சும்மா எலெக்ஷனுக்கு வந்து திட்டம் போட்டு வந்திருக்காரு. அவர் வந்து உண்மையிலேயே மக்களுக்கு நல்லா செய்யணும்னு சொல்லி மனசார வரல. அவர் வந்து நடிக்கணும், நம்மள ஒரு பெரிய ஒரு முதலமைச்சர் ஆகணும், அரசியல் இருந்தால் தான் எல்லாம் பண்ணலாம். ஏன்னா வந்து அவர் ஃபேமிலி கூட இல்லைங்கிறாங்க.
கள்ளக்குறிச்சிக்கு போய் ஆறுதல் சொன்னது அவரோட அடுத்த கட்ட பணிக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டார் தான் நினைக்கிறேன். ஸோ ஒரு அரசியல்வாதியாக நான் வந்து அடுத்தடுத்த வேலைகள் நான் பண்ணுறேன் அப்படின்றத வந்துட்டு இன்டைரக்டாக வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. அப்படி இல்லைனாலும் அவர் போயிருப்பார், அரசியலுக்கு வரலன்னா அவர் போயிருப்பாருன்றது நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு. ஸோ எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் பிகினிங்கில் வந்துட்டு அவர் எதுக்கு அரசியலுக்கு வர்றாரு, தேவையில்லாத வேலை நான் தான் நினச்சிட்டு இருந்தேன். மேபி வந்தால் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே, மேபி நல்லா இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ சான்ஸ் கொடுப்போம்.
மக்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன சின்ன பசங்க மேலே விளையாட்டு தனமா ஒரு உண்மையிலே மக்கள் வந்து தப்பா இல்லை, யார் பணம் கொடுக்குறாங்க அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. அப்படி தான் போயிட்டு இருக்குது. ஏன்னா அவர்கள் நான்லாம் வந்து எலெக்ஷன் வந்து
இல்லை ப்ரோ, இப்போதைக்கு எதுவும் பேசுகிற மாதிரி இல்லை. 2026 பார்க்குறவங்க பார்க்கணும், அவ்வளோதான்.
ஏன் ப்ரோ?
பாருங்க, 2026 பாருங்க என்ன நடக்குது மட்டும் பாருங்க. காசியே ரகலாயிடும் நாளைக்கு.
பாலிடிக்ஸ் வந்தாலும் படம் நடிக்கணும் ப்ரோ.
கள்ளச்சாராயம் வித்ததுக்கு அதுக்கு விஜயில இதுக்கு கூட புதுசாக இதுக்கு போறாப்ல. இவர் வந்து 25 வருஷம் படம் நடிச்சிட்டு இருக்காப்ல, 20 வருஷம் நடிச்சிருக்காப்லையா, குறைஞ்ச ஒரு 10 வருஷமாவது மக்கள் பணியில் போயிருக்கணும். எதுக்கே போகாம திடீர்னு அரசியலுக்கு வரலான்னு ஒரு ஐடியா பண்ணதுக்கப்புறம் மக்களுக்கு வந்து நான் பண்றேன் அப்படின்னு போறது வந்து எந்த விதத்தில் நியாயம் இல்லை.
ஆனா தளபதி மக்களை இயக்கத்தை வச்சு தொடர்ந்துமே அந்த மக்கள் பணி செஞ்சுட்டு தானே வராங்க. ஒரு கடந்த ஒரு 5-6
மக்கள் பணி சரி, மக்கள் பணி வந்து இதில் வந்து வெள்ள பாதிப்புல எத்தனை பேர் போய் கொடுத்தாப்ல, எத்தனை பேர் கொடுத்தா? சீமானும் அத்தனை நின்று கொடுத்தாப்ல, எல்லா இடத்துலையும் நின்று வந்து 8 மணி நேரம் 10 மணி நின்று கொடுத்தாப்ல. விஜய் எங்க கொடுத்தாப்ல?
விஜய் தான் தூத்துக்குடியில பாதிக்கப்பட்ட போது அவரு போலனாலும் அவரோட
அவர் எங்க போய் எங்கிட்ட கொடுத்த கிடையே கிடையாது. ஒரு 200 பேருக்கு கொடுத்து போட்டு அவங்க சும்மா பந்தா பண்ணிட்டு வந்தாங்க வந்து யார் ரெண்டு அதெல்லாம் நடக்காது.
அவங்க ரெண்டு பேருமே கூட்டணி வைக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க 2026. நீங்க எப்படி நீங்க
ரெண்டு பேரும் சொல்றேன், இவனை இவர் தனியாக அனுப்பிவாரு, இவர் சீமான் வந்து இவர் சீமான் சொல்லிட்டு வந்து விஜயில கண்டிப்பாக கூட்டணி சேர மாட்டாப்ல. கூட்டணி சேரக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. சும்மா இவங்களா சொல்லிக்கலாம் வந்து 100%.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
படம் மட்டும்தான் வருதை பார்ப்பேன். அரசியலுக்கும் அதுக்கும் எனக்கு சம்மந்தம் கிடையாது. நான் ஒரு அரசியல் கட்சி சார்ந்தவன். அதனால விஜய்க்கு அரசியல் சப்போர்ட்லாம் பண்ண முடியாது.
தெரியுது, நீ மூடு.
நல்லா மூச்சு முட்டை கத்துறீங்க. இப்ப சீமான் என்ன சொல்றாரு, என்னோட தம்பி அவர் எங்க கூட இணையறாரு அப்படின்ற நீங்க ஏன் அப்படி சொல்றீங்க?
இவர் எதிர்பார்க்கிறாரு அப்படி. ஆனா அவர் என்ன, அவர் தான் அவரு கூட இவர் கூட்டணி சேர்றாங்க, இவர் கூட கூட்டணி சேர்றாங்க. ரெண்டு பேரும் கடைசியில் ஒத்துக்காது. இப்போ வேணா சொல்லிக்கலாம் வந்து கண்டிப்பாக கூட்டணி வரையில சீமான் கிட்ட வந்து விஜய் போய் கூட்டணி வைக்க மாட்டாப்ல. அப்போ சீமான் வந்து விஜய் கட்சி கூட போய் கூட்டணி வைக்க மாட்டாப்ல. அப்போ என்ன ஆகுது? ரெண்டு பேரும் அந்த வந்து கூட்டணி இருக்காது.
ஓகே, நீங்க இந்த அளவுக்கு கொந்தளிச்சு பேசுறீங்க. இப்ப நான் தளபதி அவர் இருக்கார்ல, அரசியல் வரட்டுமா இல்ல படமே நடிக்கணுமா?
அவர் வந்து படம் நடிக்கிறதா நல்லது நினைக்கிறேன். ஏன்னா வந்து அரசியல் வந்து கமல் மாதிரி, கமலுக்கு எப்படி ஆச்சு அது மாதிரி தான் இவருக்கு ஆகுது.
அரசியலுக்கு தகுதி இல்லைன்றீங்க. தகுதி இல்லைன்றீங்க.
கண்டிப்பாக இல்லை.
ஏன் சொல்றீங்க?
ஏன்னா வந்து மக்களுக்கு பணி செய்ய கிடையாது, கண்டிப்பாக செய்ய கிடையாது. 2 வருஷம் வந்து படத்தில் நடிச்ச மாதிரியே வந்து அரசியல் நடிக்கிறாரு அவர் வந்து உண்மையாக மக்களுக்கு வந்து நான் வந்து உண்மையாக மக்களுக்கு நல்லா செய்யணும்னு சொல்லி விஜய் அரசியலுக்கு வரல.
2 வருஷம் வந்து
அப்படி வந்திருந்தாருன்னா 10 வருஷம் மக்களுக்கு வந்து அவர் வந்து எல்லா பணி செஞ்சிருக்கணும். இந்த 2 டைம் வந்து மழை வெள்ளம் பாதிப்பு 2015 மழை வெள்ளத்தில் இவர் இறங்கி குறைஞ்ச ஒரு மக்களுக்கு ஒரு அவர் இறங்கி செஞ்சிருக்கணும். எந்த பணியும் செய்ய கிடையாது. சும்மா இவர் வந்து மேடை போட்டு ஜோல்டி வண்டி வந்து செய்கிறது வந்து கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது.
ஆனா அவ்வளவு பெரிய ஏடிஎம்கே கட்சியே வந்து விஜய் வந்து எங்களை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சும்மா இப்போ யார் வேணாலும் சொல்லலாம், அது தேர்தல் வரப்போ தெரியும்.
பாட்டி, என்ன பண்ற? பாட்டி,
ஃபர்ஸ்ட் அவங்க கட்சி அவங்க காப்பாற்ற முடிஞ்சு, ஏடிஎம்கே அவங்க கட்சியை காப்பாற்ற முடிஞ்சு, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கடைசியில் கூட்டணி ஓடாமல் இருக்கிற சீட்டு போயிடுச்சு.
காப்பாத்துறதுக்கு தான் விஜய் வேணும்னு கேக்குறாங்க.
கூட்டணி ஓட்டு தான் கடைசிக்கு ஒரு 15 சீட்டாக வந்திருக்கு. இவங்களுக்குள்ள இவங்க ஆளுக்கள் ஈக்க பார்த்து ஒன்றும் இல்லாமல் எல்லாம் பயங்கரமாக கேவலத்தனமாக போயிடுச்சு.
விஜய் ஜெயிச்சு முதல்வர் ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
அவர் ஓட்டு போடுவோம். அவர் ஜெயிச்சிட்டாருன்னா அதை நீங்க எப்படி எடுப்பீங்க?
ஜெயிச்சா எனக்கு சொல்கிறேன், நம்ம அப்படிதான் சொல்கிறோம், எனக்கு சொல்ல முடியும். நம்ம அவர் ஜெயிச்சா என்ன வரப்போகுது, ஜெயிக்கல என்ன வரப்போகுது, நீ கேட்குறீங்க நான் சொல்கிறேன். அதாவது நடைமுறையை சொல்ல போகிறோம். அவர் ஜெயிச்சா நம்ம என்ன தோத்த என்ன போகிறோம், நம்மளுக்கு இதே நிலைமை தான். அவர் ஜெயிச்சு நம்மளுக்கு ஒன்றும் செய்ய போகிறதில்ல. என்ன அவங்க ஒரு கோடிக்கணக்கு இப்போ ஒன்றும் இல்லை. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டியா 500 கோடியில் வந்து தங்கறதுக்கு ஒரு அருமையான ஒரு பங்களா கட்டி வச்சிருக்காப்ல. 500 கோடி கட்டி என்னோட போகிறாங்க. அதே மாதிரி ஒரு 1000 கோடியில் ஒரு பங்களா கட்டுவாப்புல. முதலமைச்சர் 5 வருஷம் இருந்தா அப்படின்னா விஜய் வந்து 1000 கோடி பங்களா கட்டுவாப்புல. உங்களுக்கு ஏதாவது செய்வாப்லையா?
உங்க கட்சி தலைவர் வந்து வீடு கட்டலையா?
எந்த கட்சி தலைவர்?
உங்க கட்சி தலைவர் நீங்க அவரை பத்தி தான் பேசிட்டு இருக்கீங்க.
எனக்கு நான் எந்த கட்சி? நான் சீமான் கிடையாது. நான் பொதுவாக பேசுறேன். எல்லாம் சீமான் அவர் செஞ்சதை சொல்கிறேன். நீ பார்த்தே இல்லையா? அந்த மழை வெள்ளம் எல்லா இடத்துலையும் இருந்து 10 மணி நேரம் இருந்து அவர் கையில் எடுத்து கொடுத்தாருல்ல. எந்த தலைவர் அப்படி கொடுத்துருக்கான்? அவரை சீமானுங்கிற அவ்வளோ அரசியல், அது வந்து நான் பெரிய அவர் புகழ்ந்து பேசல. அவர் செய்ய இறங்கி செய்யறாப்புல இல்லையா? வேற யார் அது மாதிரி செய்கிறான்? ஒன்றும் இல்லை. அந்த கலைஞர் வந்து கருணாநிதிக்கு கடற்கரையில் வந்து பேனா வைக்கிறதுக்கு இறங்கி அவங்க கருத்து கூட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அத்தனை பேருக்கு முன்னாடி போய் எதிர்ப்பு தெரிவிச்சாப்புல. வேற எந்த தலைவர் போய் எதிர்ப்பு தெரிவிக்க முடியுமா? போவானா? எந்த தலைவர் போவாப்லையா? டிஎம்கே அத்தனை பேர் இருக்கிற அத்தனை கூட்டத்தில் போய் சீமான் போய் தைரியமாக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாப்புல, கடற்கரை பேனா வைக்க முடியாதுன்னு. அது மாதிரி அரசியல் செய்கிறவங்கள 15-20 வருஷமா. இப்போ 2 வருஷத்துல வந்தால் விஜய் கூட போய் சீமான் கூட்டணி சேர்றாப்புல அது நடக்கிற காரியமா?
நீங்க சொல்றீங்க ரொம்ப நேரம் நின்று யாரும் நிக்கல.
நடக்குமா அது?
அப்ப விஜய் கூட தான் வந்து ஒரு 12 ஹவர் நோட் புக் கொடுத்தாருல பசங்களுக்கு.
எங்கே பண்ண ஏசி ரூமில் போட்டு மேடையில் வச்சு கொடுத்தாப்புல. அவங்க மக்கள் கஷ்டப்படுத்தல கொடுத்தாப்லையா நோட்டு.
நீங்க
அது வந்து அவர் என்ன தெரியுமா, சின்ன பசங்க வந்து நம்ம போனால் ஆயிரம் முளைஞ்சிரம் நினைக்கிறாரு. வாய்ப்பே கிடையாது. 2026லையும் கிடையாது, அதுக்கப்புறம் 2030லையும் கிடையாது, 32லையும் கிடையாது.